Madurai சித்திரை திருவிழாவில் பங்கேற்க இரண்டாயிரத்து நானூறு பேருக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. Madurai சித்திரை திருவிழாவில் பங்கேற்க இரண்டாயிரத்து நானூறு பேர் மட்டுமே வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள் அனுமதிக்க வேண்டும் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. Madurai யில் Sithirai Thiruvila கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் பங்கேற்க இரண்டாயிரத்து நானூறு பேர் மட்டுமே வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள் அனுமதிக்க வேண்டும் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. கோயில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்ட இரண்டாயிரம் பாஸ்கள் நானூறு பேட்ச்களை அணிந்தவர்களுக்கு மட்டுமே அனுமதி என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. Madurai சித்திரை திருவிழாவில் பங்கேற்க இரண்டாயிரத்து நானூறு பேருக்கு மட்டுமே அனுமதி என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. கோயில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்ட இரண்டாயிரம் பாஸ்கள் நானூறு பேட்ச்களை அணிந்தவர்களுக்கு மட்டுமே அனுமதி. கோயில் நிர்வாகத்தால் வழங்கப்பட்ட பாஸ்கள் மற்றும் பேட்ச்களை வைத்துள்ள இரண்டாயிரத்து நானூறு பேர் மட்டுமே வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள் அனுமதி என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. பாரம்பரிய முறையில் தோற்பையில் கைகளால் உருவாக்கப்படும் விசையை பயன்படுத்தி தண்ணீரை பீச்சி அடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப இரண்டாயிரத்து நானூறு பேருக்கு மட்டும்தான் சித்திரை திருவிழாவில் வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள்ள அனுமதிக்கணும்னு தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது, விரிவா சொல்லுங்க.
உலக புகழ்பெற்ற கள்ளழகர் Sithirai Thiruvila தொடங்கி நாளை கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது அதிகாலை நடைபெற இருக்கிறது. தற்பொழுது கள்ளழகருடைய எதிர் சேவை நடைபெற்று வரும் நிலையில் ஏற்கனவே கடந்த பதினெட்டாம் தேதி கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் போது உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் உறுதி செய்யப்படுவதை கோரி உயர்நீதிமன்ற Madurai கிளையில் சிவகங்கையைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் Madurai யைச் சேர்ந்த ரமேஷ் ஆகியோர் பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார்கள். அப்போது நீதிபதிகள் நேரடியாகவே தாங்கள் நேரடியாகவே கள ஆய்வு செய்வோம், பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து நேரடியாக ஆய்வு செய்வோம் என கூறிய நிலையில் நேற்றைய தினம் மூன்று மணி அளவிற்காக கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளும் பகுதியில் நேரடியாகவே ஆய்வு மேற்கொண்டார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் சுரேஷ்குமார், அருள்முருகன் முன்பாக மீண்டும் விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் சித்திரை திருவிழாக்காக செய்யப்பட்ட ஏற்பாடுகள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்தனர். அதனை பார்த்த நீதிபதிகள் சித்திரை திருவிழாவிற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட அதிகம் கவனுடன் பாதுகாப்புடன் நடத்த வேண்டும் என ஏற்கனவே குறிப்பிட்ட அந்த மனுவில் தற்போது வரைக்குமாக செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடுகள் திருப்தியாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் குடிநீர், கழிப்பறை வசதி, அதே போன்று ஆயிரம் கனஅடிக்காக நீர் திறக்கப்பட்டிருப்பது போன்றவை திருப்தி அளிப்பதாக தெரிவித்த நீதிபதிகள் கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் வைபவம் நடைபெற உள்ள இடம் மிகச் சிறியது என்பதால் கோவில் நிர்வாகம் தரப்பில் வழங்கப்பட்டிருக்கும் இரண்டாயிரம் அனுமதி அட்டைகள் மற்றும் நானூறு பேட்ஸ்கள் அணிந்தவர்கள் மட்டுமே மொத்தமாக இரண்டாயிரத்தி நானூறு மட்டுமே வரையறுக்கப்பட்ட பகுதிக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்ட நீதிபதிகள் அவர்களுடன் அந்த அனுமதிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி நானூறு பேருடன் யாரும் யாரையும் தன்னுடன் அழைத்து செல்லக்கூடாது எனவும் காவல்துறையினர் இந்த விஷயத்தில் எந்த சமரசமும் செய்யக்கூடாது என உத்தரவை கடுமையாக பின்பற்ற வேண்டும் என ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அதே போன்று கள்ளழகர் மீது தண்ணீர் பாய்ச்சும் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பக்தர்கள் நேர்த்திக்கடனாக செய்கிறார்கள். ஒரு சிலர் மட்டுமே அதனை தவறாக பயன்படுத்தி வருகின்றனர். அதுபோன்ற நடவடிக்கைகளை தடுக்கப்பட வேண்டும் எனவும், பாரம்பரிய முறையில் தோல் பையாலான கைகளால் உருவாக்கப்படும் தண்ணீரை மட்டுமே பீச்சி அடிக்க வேண்டும் எனவும், அதுவும் சுத்தமான நீரை பயன்படுத்த வேண்டும். அதை தவிர்த்து பிரஷர் பம்புகள் உள்ளிட்ட வேறேனும் இயந்திரங்களை பயன்படுத்தினாலோ, வண்ண வண்ணம் சேர்த்து பயன்படுத்தினாலோ, அதே போன்று பால் மோர் போன்றவற்றை கலந்து தண்ணீரை பீச்சினாலோ அவர்கள் மீது காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதே போல யார் மீதும் குறிப்பிட்டு தண்ணீர் பீச்சினாலும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதிகள் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பிரசித்தி பெற்ற அந்த சித்திரை திருவிழாவை அதிகபட்ச கவனம் மற்றும் பாதுகாப்புடன் எந்த விதமான அசம்பாவிதங்களும் நிகழாத வண்ணம் நடத்த வேண்டும் என அறிவுறுத்தி தற்பொழுது அந்த பா சித்திரை திருவிழா பாதுகாப்பு தொடர்பான வழக்கை உயர்நீதிமன்ற Madurai கிளை நீதிபதிகள் முடித்து வைத்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு Sithirai Thiruvila கள்ளழகர் எழுந்தருளும் பொழுது நான்கு பேர், இரண்டு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கியும் இரண்டு பேர் தண்ணீரில் மூழ்கியும் உயிரிழந்த நிலையில் ஒரு கொலை சம்பவம் கூட அரங்கேறியது. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு கூடுதலாக முன்னெச்சரிக்கை நடக்க நடவடிக்கையாக பாதுகாப்பு கோரி தொடரப்பட்ட வழக்கில் நேரடியாக நீதிபதிகள் ஆய்வு மேற்கொண்ட பின்பாக இதுபோன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். கள்ளழகர் நாளை காலை வைகையாற்றில் எழுந்தருளும் பொழுது இரண்டாயிரத்தி நானூறு பேர் மட்டுமே அந்த எழுந்தருளக்கூடிய பகுதிக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.